Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கோலங்கள் மட்டுமல்லாமல் மலரும் நினைவுகள் பற்றியும் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் சின்ன நான் சின்ன வயசில் படித்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதையை தாங்க பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி பத்தாவது நாள் தொடர்ச்சியாக கடுமையான முயற்சி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து கதை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதில் வந்து ராமன், பீமன், சோமன் அப்படின்னு மூணு நண்பர்கள். மூணு நண்பர்களும் மூணு விதமான கலையில் சிறந்தவங்க. அவங்க ஊரில் ஏற்பட்ட பஞ்சத்தோ பஞ்சத்தின் காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து ஊருக்கு வேலை தேடி போகிறாங்க. அங்கே வந்து ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருக்கிறார் இல்லையா, அவங்க வீட்டுக்கு போய் கதவு தட்டுறாங்க. அங்கே வந்து அந்த யோகி வந்திருக்கிறாரு. எந்த யோகினா கிருபானந்தா அப்படிங்கிற யோகி இருக்கிறாரு. இவங்க போய் கதவு தட்டி உள்ளே போகவும் மூணு பேரையும் பேர் சொல்லி அந்த யோகி கூப்பிட்றாரு. அவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் மூணு பேரும் ஒரு வேலை செய்யணும். இந்த ஈஸ்வரன் இந்த ஜமீன்தாருக்கு வந்து குழந்தை இல்லை இவங்களுக்கு, அதனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நீங்கள் மூணு பேரும் தசரத மலைக்கு போய் அங்கே உள்ள வசிஷ்ட மரத்தில் பழத்தை பறிச்சுட்டு வந்து இந்த அம்மாவுக்கு கொடுத்தா இவங்க வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை கூடிய சீக்கிரத்தில் பிறக்கும். அதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்தில் நீங்கள் ரெண்டு மாதத்துக்குள்ளே திரும்பி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அவரோட வந்து ஜமீன்தார் வந்து அவரோட சொத்தில் பாதி எழுதி கொடுப்பாரு. அப்படி நான் ஒரு அவங்களால அந்த பழத்தை வந்து தேடி கண்டுபிடிச்சி மூணு மாதத்துக்கு இடையில வர முடியல அப்படின்னா, கிடைக்கல அப்படின்னா மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் திரும்பி வந்துடணும். அதில் யார் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டீங்களோ அவங்களுக்கு அவங்கள வந்து இந்த ஜமீன்தார் வந்து ஸ்வீகார புத்திரனாக வந்து தத்தெடுத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பழம் கிடச்சிதுன்னா பழத்தை எடுத்துகிட்டு ரெண்டு மாதத்துக்குள்ளே யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு பாதி சொத்து. அப்படி கிடைக்காட்டியும் மூணு பேருக்கும் கிடைக்கலனாலும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் மூணு மாதத்துக்குள்ளே உள்ளே வந்துரு, இங்கே வந்துடுங்க, திரும்பி வந்துடுங்க. அதில் யாரோட கஷ்டம் நல்லா சிறந்தவங்களாக இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து அவர் வந்து ஸ்வீகார புத்திரனா தத்தெடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி யார் கிருபானந்தா யோகி சொல்லிட்டாங்க. மூணு பேரும் வான அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, நான் ஒரே ஒரு குழு கொடுக்குறேன், என்னென்னா இந்த மலை வந்து மேற்கு திசையில் இல்லை, அதனால நீங்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு எல்லோரும் வணங்கிட்டு இவங்க எல்லோரும் டிசைட் பண்ணிவிட்டு இப்போது ராமன் அப்படிங்கிற வந்து நான் ஃபஸ்ட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான்னா வடக்கு திசையை நோக்கி போகிறான். அப்படி வடக்கு திசையை நோக்கி போகும்போது போகிற வழி நீட்டுக்கும் என்ன பண்ணுறான்னா எல்லார்ட்டையும் அந்த தசரத மலை எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு எல்லார்ட்டையும் விசாரிச்சுக்கிட்டே போகிறான். யாருக்குமே சரியான பதில் தெரியல. தெரு எல்லோரும் ஒரு அரைக்குறையாக தான் சொல்கிறாங்க, யாருக்குமே தெரியல அந்த மலை எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இப்படி விசாரிச்சுட்டே போகும்போது ஒரு கிராமத்தில் ஒரு வியாபாரியை பார்க்குறான். அந்த வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஆறு வாரம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுது, ஆறு வாரம் எனக்கு எடுபிடி வேலை செஞ்சுன்னா உனக்கு நான் தசரத மலை எங்கே இருக்குன்னு சொல்லுவேன் அப்படின்னு அந்த வியாபாரி சொல்கிறாரு.
உடனே ராமனும் சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. ராமன் எந்த கலையில் சிறந்து விளங்கினவன்? நல்ல படிப்பு, நல்ல கல்வி அறிவில் சிறந்து விளங்கினவன். ஆனால் வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து எடுபிடி வேலை செய்யணும்னு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுபிடி வேலை ஆறு வாரம் செய்கிறான். அவனுக்கு டெய்லி ஒரே கஷ்டம், நம்ம படித்த படிப்பென்ன, நம்மளோட திறமை என்ன, நம்ம வந்து இங்கே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு மாதிரி எடுபிடி வேலை செஞ்சுக்கிட்டு நம்ம படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலை செய்கிறோமேனு அவனுக்கு டெய்லி ஒரு மனசு வருத்தம். அவனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே டெய்லி செய்கிறான். இருந்தாலும் தசரத மலைக்கு போகணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் செஞ்சுட்டே இருக்கிறான். இப்படி ஆறு வார காலம் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு வியாபாரி கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ நல்லா அப்போ வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டே வேலை கொடுக்கும் போதே நீ ரொம்ப புத்திசாலியாகவும் நல்ல வேலை செய்கிறவனாகவும் இருந்தீன்னா உனக்கு கண்டிப்பாக நான் தசரத மலையை சொல்லுவேன்னு. இப்போ ஆறு வார காலம் முடிஞ்சிருச்சு. ராமன் போய் அந்த வியாபாரிகிட்ட கேட்குறான், நான் இது வந்து ஆறு வாரம் ஆயிருச்சுங்க, நான் உங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் வந்து இப்போ அந்த தசரத மலை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, நீ கடினமான உழைப்பாளி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, ஆனால் நீ புத்திசாலி கிடையாது, அதனால் நான் அந்த மலையை பற்றி உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ ஏற்கனவே ஒன்றரை மாதம் ஆயிருச்சு, இன்னொரு ரெண்டே ரெண்டு வாரம் தான், ஆறு வாரம் போயிருச்சு, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே தேடி தசரத மலையை கண்டுபிடிக்க முடியாது இருக்கிற பாதி நாளில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி ஸ்ரீநகருக்கே திரும்ப போயிட்டான் ராமன். அடுத்து யார்? பீமன். பீமன் என்ன பண்ணான்னா தெற்கு திசை நோக்கி போனான். அவன் வந்து எதில் சிறந்தவன்னா மல்யுத்தத்தில் சிறந்தவன். போகிற வழியெல்லாம் எல்லாத்தையும் இது மாதிரி கேட்குறான். ஆனால் யாருக்குமே இது மாதிரி தசரத மலை எங்கே இருக்குன்னு தெரியல. உடனே என்ன பண்ணுறான்னா, அங்கே போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு தெரிஞ்ச அந்த மல்யுத்தத்தில் சிறந்தவன் இல்லையா, அவனுக்கு தெரிஞ்ச வித்தைகளை எல்லாம் காமிக்கிறான். காமிச்சு மக்கள்லாம் அவனை வந்து நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க, அவனுக்கு தேவையான உணவுப் பொருள்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து என்னென்னா, அந்த அந்த கிராமம் விசித்திரபுரி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் சூலபாணி அப்படிங்கிறவர். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து பா அந்த பீமனை வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, உன்னை மாதிரி ஒரு இளைஞனை தான் நான் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டே இருந்தேன், வந்து எனக்கு உன்னை மாதிரி மல்யுத்தத்தில் சிறந்த ஒரு வீரன் வேணும், எனக்கு இந்த பக்கத்தில் அஞ்சன மலைன்னு ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் வந்து ஏறணும், எனக்கு ஏறணும்னு ரொம்ப நாள் ஆசை, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம், யாரும் வரமாட்டேங்கிறாங்க என் கூட துணைக்கு, நீ ரொம்ப தைரியசாலியாக தெரிகிற, புத்திசாலியாகவும் தெரிகிற, நீ என் கூட வந்தீன்னா நான் வந்து தைரியமாக அந்த மலை ஏறிடுவேன், ஒரு சமயம் நீ தேடுற தசரத மலை வந்து இந்த அஞ்சன மலை பக்கமாக கூட இருக்கலாமல்ல, அதனால் வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் இவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஒரு சமயம் தசரத மலை வந்து அஞ்சன மலைக்கு பக்கத்தில் இருக்கலாமோ அப்படின்னுட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அவர் கூட சேர்ந்து அஞ்சன மலையை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. வ போகிற வழியில் நிறைய இடையூறு அவனுக்கு இருக்குது. அவன் வந்து அவனோட புஜ இதனால திறமையினாலையும் அவனோட உடல் வலிமையினாலையும் சக்தியினாலையும் அவனோட தெரிஞ்ச வித்தையினாலையும் எல்லாத்தையும் தோற்கடித்து அஞ்சன மலைக்கு போயிடுறாங்க. இப்படி அஞ்சன மலைக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்தா தசரத மலை இல்லை. அங்கே போயிட்டு ஏறும் போதே இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலம் முடிஞ்சு போச்சு இவங்களுக்கும். சரி இனிமேல் நம்ம தேடி கண்டுபிடிச்சிக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம மூணு மாதத்துக்கு உள்ளனாலும் போய்க்கலாம், திரும்பி போயிடலான்னு சொல்லிட்டு பீமனும் என்ன பண்ணினான்னா திரும்பி அங்கேயே போயிட்டான். எங்கே ஸ்ரீநகருக்கே போயாச்சு. அடுத்து மீதம் இருக்கிறது யாருன்னா சோமன். சோமன் வந்து எதில் சிறந்தவன்னா அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி பல வித்தைகளையெல்லாம் காமிக்கிறவன். அவன் என்ன பண்ணானா அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி போயிட்டே இருக்கிறான். போயிட்டு இருக்கிறதுல போகிற வழி பூரா எல்லாருக்கிட்டையும் கேஸ் கேட்குறான். இது மாதிரி அஞ்சனமலை எங்கேயாச்சும், அதாவது த சாரி தசரத மலை எங்கேயாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. அப்படி போயிட்டுருக்கும்போது அந்த முல்லை ஆறு அப்படின்னு ஒரு ஆறு வந்து அந்த இதில் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து மல்லிகாபுரி அப்படிங்கிற ஊர். அந்த அதில் அந்த மல்லிகாபுரியோட இதில் ஓரத்தில் வந்து முல்லை ஆற்றங்கரை இருக்குது. அந்த முல்லை ஆற்றங்கரையில் அன்றைக்கி வந்து அந்த மல்லிகாபுரி மக்கள்லாம் ஆடிப்பெருக்கை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆற்றுல வந்து ஆடிப்பெருக்கு செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா, அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் போய் ஆற்றுல மூழ்கி நிறைய வித்தையெல்லாம் காமிக்கிறான். எல்லா மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. இது மாதிரி வித்தையெல்லாம் காமிச்சா ஒரு ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்களா தசரத மலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்தில் அவன் நிறைய வித்தையை காமிக்கிறான். எல்லா மக்களுக்கும் பிடிச்சி போய் அவனுக்கு உணவு எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து வர்றாரு. அவர் என்னென்னா மேகநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்துட்டு சொல்கிறாரு, தம்பி உன்னை பார்த்தா நல்ல பையனாக தெரிகிற, நிறைய வித்தையெல்லாம் வச்சுருக்கிற, எனக்கு இங்கே பக்கத்தில் இந்த முல்லை ஆற்றங்கரைக்கு அந்த பக்கமாக மகரத்தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. எனக்கு வந்து இந்த முல்லை ஆற்றங்கரையில் அந்த பக்கமாக என்னென்னா மகரத்தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. எனக்கு அந்த தீவுக்கு போகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் யாரும் என் கூட வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பயங்கரமான தீவு, அதில் போகிற வழியில் நிறைய முதலையெல்லாம் இருக்குது, ஆற்றை கடந்து போகணும், அதனால எனக்கு துணைக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நீ நிறைய வித்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்க, உன்னை பார்த்தா தைரியசாலியாகவும் இருக்கிற, என் கூட வந்தீன்னா உனக்கு வந்து பக்கத்தில் ஒரு சமயம் மகரத்தீவு பக்கமாக கூட நீ தேடுற தசரத மலை இருந்தாலும் இருக்கும்ல, அதனால் நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே மகரத்தீவுக்கு போயிட்டுருக்குறாங்க. போகிற வழியில் நிறைய முதலைகள், எக்கச்சக்க முதலைகள் இருக்குது. அதில் எல்லாம் அதையெல்லாம் சூறையாடி அதையெல்லாம் முதலைகிட்டேருந்து தப்பிச்சு அவங்க வந்து மகரத்தீவுக்கு போகிறாங்க. ஒரு வழியாக சமாளித்து மகரத்தீவுக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவில் வந்து வாடுற காட்டுவாசி மக்களாட்டம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். இவங்கள பார்க்கவும் என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக சத்தம் போட்டு இவங்க ரெண்டு பேரையும் கட்டி இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போயிட்டு, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? நாங்கள் வந்து இங்கே ஒரு இங்கே சாமிக்கு வந்து ம இந்த மாதிரி மனிதர்களை எல்லாம் கண்டோன்னா பலி கொடுத்துருவோம், நரபலி கொடுத்துருவோம்.